அருவி, குழந்தை எப்படி இருக்கான்?
அன்பு, எதுக்கு நீ இங்கே வந்த லூசு? நானே உன்னை பார்க்க வரலான்னு தான் வந்தேன். அதான் நடந்த பிரச்சனையெல்லாம் தெரியுமா உனக்கு?
தெரியுமாவா? நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன். கௌதம் சொன்னா, மாமா சொன்னாங்களா, ஏண்டி இந்த முள்ளத்தை லூஸ் மாதிரி இருக்கு, அதுக்கு குழந்தையா கிடச்சிச்சு, என்ன என்ன வேணாலும் பண்ணலாம், குழந்தைய ஏண்டி அப்படி பண்ணுச்சு? எல்லாம் நீயும் நானும் பாசமாக இருக்கோம்ல, உண்மையான பாசம். நம்ம ரெண்டு பேரும் பாசமாக ரொம்ப பாசம் பொழியிறது அதுங்களுக்கெல்லாம் பிடிக்கலடி, கடுப்பாகுதுங்க. ச்சே, என்ன அப்படி இருக்குங்களோ தெரில. என் தங்க பாவம், அவன் என்ன பாவம் பண்ணான்? நல்ல வேலை கீழே போட்டிருந்துச்சுன்னா மண்டடியே விழுந்தா என்ன ஆகுறது சொல்லு? பாவம் இல்ல அவன்.
ஆமா அன்பு, எனக்கு உயிரே போயிட்டு வந்துருச்சு. குழந்தைக்கு ஏதாவது ஒன்று இருந்தா நாம் உயிரோடு இருந்து எதுக்கு சொல்லு? நாம் இனி இருக்க போகிறதே குழந்தைக்காக தான். அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா நாம ஏன் இருக்கணும் சொல்லு?
அபச குணமாக ஏதாவது பேசாதடி அருவி, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் சரியா? நடந்ததெல்லாம் மறந்துடு, பார்த்துக்கிடலாம். என்ன?
மறக்கலாம் தாண்டி, இருந்தாலும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்னு யோசிக்கும் போது. ஏண்டி நான் உன்னையே பார்க்க வந்தேன், அதுக்கேண்டி என் பிள்ளைய பிடிச்சி இப்படி பண்ணுச்சு? இது அது பண்ண தப்புக்காக மாமா வீட்டை விட்டு வெளியில் துரத்துறாங்க. பிள்ளைய நீ என்னை வீட்டுக்குள்ளே விடலைன்னா நான் தொப்புன்னு போட்டுருவேன் அப்படி சொல்லி மிரட்டுச்சுடி. என் குழந்தை என்ன அழ அழுதான் தெரியுமா? ச்சே, அவன் கொஞ்ச நேரம் அழுதாவிலே நான் கஷ்டமே படுவேன், அவ்வளோ கஷ்டப்படுவேன். ஐயோ பிள்ளை அலறானேன்னு அவ்வளோ கற்று கத்துறான், ஆனால் விடவே மாட்டேன்றுச்சுடி.
அதெல்லாம் சைக்கோ பிடிச்சிருச்சுடி, அதை அப்படித்தான் பண்ணும். நல்ல வேலை இனியாவது குழந்தைய எங்கேயும் வெளியில தூக்காத என்ன?
கண்டிப்பா அன்பு, குழந்தைய தூக்கிட்டு நான் பட்டப்பாடு போதும்ப்பா. அன்பு, கிருஷ்ணா என்ன அடி தெரியுமா? அடி அடின்னு அடிச்சிட்டாரு எங்கள் வீட்டுக்காரர். ச்சே.
அப்படியாடி? ஏண்டி அவருக்கு உன் மேல அவ்வளோ கடுப்பு?
என் மேலே கடுப்பு இல்லடி, குழந்தைய ஏன் நீ தூக்கிட்டு போன? நீ மட்டும் பார்க்க வேண்டியதானே? குழந்தைய தூக்கிட்டு போனதுனால தானே அதை இப்படி பண்ணுச்சு. அப்படி பண்ணி ஏதாவது ஒன்று ஆயிடுந்தா என்ன பண்ணுறது நம்ம அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டாருடி.
கோச்சிக்காதடி, குழந்தைக்காக தானே, சமாளிச்சுக்கோ. என்ன பண்ணுறது, எல்லாம் உன் மேலே தான் கோவப்படுவாங்க. உன் மாமியாரும் திட்டி இருக்குமே.
திட்டி இருக்குமா? அதாண்டி பாதி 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 மாற்றி மாற்றி என் புருஷங்கிட்ட ஏற்றி விடுது. பாதியும் அது பண்ண வேலை தான். அது ஏதாவது சொல்ல சொல்ல அவர் அடிச்சிட்டாரு. அது இவன் ஏன்டா போகணும், இவன் ஏன்டா தூக்கிட்டு போகணும், இவன் ஏன்டா பண்ணணும்னு என்னையவே சுட்டி காட்டணுன்னு அவருக்கு என் மேலே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கோவம் வந்துட்டு அப்படியே போட்டு அடிச்சிட்டாரு.
அப்படியா? எனக்கு கேட்ட உடனே கஷ்டமாக போச்சுடி. அதான் கௌதம் கௌதம் நான் போய் அருவியை பார்த்துட்டு வரேன்டா அப்படின்னு. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். சரின்னு வந்தேன்.
அன்பு, பத்திரமா இருக்க வேண்டியது நாங்கள் இல்லை, நீ தான் சரியா? உன் மாமியார் என் குழந்தையவே இப்படி பண்ணுதுன்னா உன் வயிற்றுக்குள்ளே உள்ள குழந்தைய அழிக்காதுன்னு என்ன நிச்சயம் சொல்லு? அது தாண்டி உனக்கு பாலில் இப்படிலாம் பண்ணியிருக்கு. காஃபி போட்டு மயக்க மருந்து என்னத்தையும் கொடுத்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு. நீ பேசாமல் அம்மா வீட்டிலே இருக்கலாம். ஆனால் கௌதமும் நீயும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அங்கே தான் இருப்பேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு மேலே உங்கள் விருப்பம்.
அம்மா வீட்டில் எத்தனை நாளைக்குடி இருப்ப? நமக்குன்னு வீடு இருக்கு. கௌதம் ஒரு 10 நாளைக்கு இருப்பான், ஏன் ஒரு 20 நாளைக்கு இருப்பான், ஏன் ஒரு மாதம் கூட இருப்பான்னு வை. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஃபீல் ஆகும்டி. நம்ம வீட்டில் இருந்தால் நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இங்கே நார்மல் ஆகிடுவான். அது கொஞ்சம் இதாக இருக்காது, மாமியார் வீடு மாதிரி இருக்காது. அதை ஃபீல் பண்ணிடுவானுங்கிறேங்க ஒரே காரணத்துக்காக தான் சரி வா கௌதம் நம்ம வீட்டுக்கே போயிடலாம். எப்போவாவது வந்து வந்து போனால் அது ஒரு கெத்துடி மாமியார் வீட்டுக்கு. எப்போதும் அங்கேயே இருந்துட்டு இருந்தா அது நல்லா இருக்காது இல்லையா? அவனுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை வேணும்ல. அதனால தான் வா கௌதம் நான் கூட்டிகிட்டு போனேனே.
நல்லா யோசிச்சு தாண்டி முடிவு பண்ணுற. ஆனால் எதுவாக இருந்தாலும் பார்த்து முடிவு பண்ணு. என்னதான் இருந்தாலும் ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீனு. முல்லையக்கா என்ன வேணாலும் செய்யும்டி.
எனக்கு தெரியும்டி, கேர்ஃபுல்லாக தான் இருக்கேன். சில நேரத்தில் இப்படி ஆயிட்டு என்ன பண்ணுறது சொல்லு.
அன்பு, நீ எனக்கு ரொம்ப முக்கியம்டி. பார்த்து பத்திரமா இரு. என்ன, நீ என்னை வந்து பார்க்கணும்லாம் அவசியம் இல்லை. நாங்கள் உன்னை வந்து அடிக்கடி பார்க்குறோம். என் குழந்தைய உன்கிட்ட காமிக்கலாம் தாண்டி தங்க தூக்கிட்டு வந்தேன். ஆனால் இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாதுடி அன்பு.
விடுடி, அவன் இப்போ பத்திரமா இருக்கான்ல, அது நமக்கு போதும். சரியா?
ஆ சரி அன்பு.
நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத என்ன?
ஆ சரிடி.
சரி, நான் போயிட்டு வரேன்டி.
ம் ஓகே அன்பு. டேப்லெட்லாம் கரெக்ட் நேரத்துக்கு எடுத்துக்கோ. ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய வாங்கி தர சொல்லி சாப்பிடு என்ன?
ஆ கண்டிப்பா.
நான் கூட கிருஷ்ணா ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லலான் இருக்கேன் உனக்கு கொடுக்க.
நீ வேறடி, கௌதம் எனக்கு அவ்வளோ வாங்கிட்டு வந்து தரான். நான் தான் சாப்பிடாம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அவர்கிட்ட உங்கள் வீட்டுக்காரர்கிட்டலாம் சொல்லாத என்ன?
ஏண்டி?
வீட்டில் நிறைய பழம் இருக்கு, வேண்டாம்.
ம் சரி, பார்த்து பத்திரமா போடி. ரொம்ப பத்திரமா இரு உன் மாமியார்கிட்ட.
ஆ சரி அருவி, வெள்ளக்குட்டியை பத்திரமா பார்த்துக்க. வெளியில எங்கேயும் தூக்காத, யார்கிட்டையும் கொடுத்துறாத, யாரை நம்பியும் உன் கண்ட்ரோலே வச்சுக்கோ.
நீ சொல்கிறதாண்டி உண்மை. யார்கிட்டயுமே நீ தரமாட்டேன். நான் பாட்டுக்கு பார்த்துக்கிறேன்.
ஆ ஓகேடி.
டெடி முல்ல வாத்த என்ன வாத்தா போத்தான்ட்டு. ஏண்டி தொப்புடு போடுறதுக்கு என் பேரனா கிடைச்சான் உனக்கு? வேற பிள்ளையே உனக்கு கிடைக்கலையா? டபக்கு நீ பேரனை தூக்கி தொப்புடு போட்டுருவே, நீ வீட்டுக்குள்ள விடு நீயாம்ல. ஏண்டி கை தவறி போடுறேன்னு வையி, இந்த பிள்ளை என்னத்துக்கு ஆகுறது? அவனே ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு பொத்தி பொத்தி பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன் மவன். நீ பாட்டுக்கு பொத்துட்டு போட்டா எவ்வளோ துமுறு உனக்கு? ஏண்டி அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? பைத்தியம் முடிச்சு கிடந்தாலே இல்லையா? அறிவு கெட்டவளே. அதுக்கு என் பேரண்டா கிடைச்சான்? அதுவே சிட்டு போல பிறந்திருக்குது, என்ன அழகுல. அதை பிடிச்சி தொப்புன்னு போட போற? ஒன்னே சொல்லி கோளாறு இல்லை, அந்த அருவியை சொல்லணும். இங்கே போய் தூக்கிட்டு வரா பாரு ராட்சசி கிட்ட.
கொஞ்சம் பார்த்து பேசு. என்ன நான் என்ன வேணும்னா போட போனேன்? எல்லாம் ஒரு இதுக்குத்தான். என்ன இதுக்குத்தான் அதுக்குத்தான் இருக்க? அதுக்கு என்ன என் பேரன் அடி கிடைச்சா அவனுக்கு? ஒருவேளை தை தடு மாதிரி போடுற, அவனுக்கு என்ன மாதிரி ஆகி போயிடுது. பிள்ளைய தந்துருவியா நீ திருப்பி? சொல்லு, பிள்ளைய தந்துருவியா? சொல்லுடி. பார்த்தே, பேசாம இருந்துக்க. ஆமா, சும்மா நான் என்ன வேணும்னா போட போறேன்? என் வீட்டுக்காரரை கொஞ்சம் பயமுறுத்தலாம்னு சொல்லி பிள்ளைய போட்டு அப்படி போடுற மாதிரி பண்ணி, எனக்குன்னு அறிவு இருக்கா இல்லையா? எனக்கு எல்லாம் இருக்கு. என்ன நான் போய் போடுவேன் அப்படி தொப்புன்னு? அதெல்லாம் ஒன்றும் அப்படி போட்டுற மாட்டேன், சரியா? ரொம்ப பேசாத. நான் ரொம்ப பேசுறேனா? அடி பாவி, போட போனது நீ. நல்ல வேலை, எப்படியோ என் பேரனை காப்பாத்தியாச்சு. என்ன மாதிரி ஒன்று ஆயிடுச்சுன்னா உன் உசுறு இருந்திருக்காது பார்த்துக்க. என்னத்த நீனு திரும்பி திரும்பி புரியாம பேசுற? உன் மாமா என்ன வீட்டை விட்டு துரத்துறதுலே இருந்தாருத்த. நான் எங்கத்தான் போவேன்? உன் வீட்டுக்கு தான் வர முடியாது. அவ்வளோ மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேச மாட்டாளுவ, ஒரு நேரம் கஞ்சி ஊற்ற மாட்டாளுவ. அப்புறம் அங்கே வந்து இருக்க முடியுமா? என் அண்ணன் வீட்லேயும் நான் சண்டையை போட்டு அதை எங்கள் வீட்டுக்கு போகிறது வர்றது இல்லை. என் பிறந்த வீட்டுக்கும் வேறு எங்கத்தான் நான் போவேன் சொல்லு? அதனால தான் இது தொப்புன்னு போட்டுருவேன், என்னை வீட்டுக்குள்ளே விடுங்க வீட்டுக்குள்ளே விடுங்கன்னு. அதுக்கு தான் எனக்கு நான் போடணும்னு ஆசையா என்ன? இல்லை எனக்கு அந்த பயலுக்கு என்ன விரோதமா? அட நீ வேறத்த பாரு, இருந்தாலும் ஒரு அளவு தான். நீ ஒழுங்கா நடந்துக்க. கெரி, நீ உன் வீட்டு பேர பிள்ளைய வயிற்றுல வளர்றதே கொல்ல பார்க்குறவ, என் வீட்டு பேர பிள்ளைய கொல்லாதவள்னா என்ன நிச்சயம்? என்னத்த நீனு புரியாம பேசுற? அவ வயிற்றுல உள்ள குழந்தைய நான் அழிக்க பார்க்குறேன்னு உனக்கு யார் சொன்னது? எனக்கு என்ன புத்தி கெட்டு போய் திரியிறேனா வயிற்றுக்குள்ள உள்ள குழந்தைய போய் அழிக்க? என்னதான் இருந்தாலும் அது என் பேரன் என்ன, பேரனோ பேத்தியோ, அதை போய் நான் அழிக்க போவேனாத்த? எனக்குன்னு அறிவு இல்லையா? நீயும் புரியாம பேசுற. என்ன புரிஞ்சுக்கிட்ட ஆளே உன்னைய நான் புரிஞ்சுக்கிட்டேனா? ஏண்டி நீ எப்ப எப்படி இருக்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அப்பப்ப ஒரு மாதிரி மாறிடுற. நான் வேற உன்னை புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு தெரியுறியா? நடக்கிறது வேற பார்த்துக்க. உன்னோட கூட்டு சேர்ந்து என்னை கூட்டு கலவாணின்னு சொல்லி எனக்கு ஒன்று போட்டுறாங்க ரெண்டு அடியை. இங்கே பாருடி முல்லை, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு நிதானமாக முடிவு பண்ணு. என்ன சும்மா கிறுக்குத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்படித்தான் சொல்லுவேன். ஆமாம், உன் மக கௌசி எங்க? அந்த பிள்ளை ஊருக்கு போயிடுச்சு புருஷன் கூட. அது எங்கே பொண்ணு போகும்? நானாவது இப்படி அடிச்சு பிடிச்சி வீட்டுக்குள்ளே வந்தேன். அந்த பிள்ளையும் அறுதியாக வீட்டுக்குள்ளே வராதுன்னுட்டாரு. உன் புருஷன் கூட தான் போய் ஆகணுன்ட்டாரு மனுஷன். அது என்ன ஒன்றும் சரி வான்னு கிளம்பி போயிருச்சு. அங்கே என்ன பண்ண போகிறாங்களே என் பிள்ளையே தெரியலை. நல்லபடியாக வச்சுக்கிட்டா சரித்தேன். என்ன கதையோ போ. நானும் என் பிள்ளையும் பேசாமல் ஒரு மருந்து மாயத்தை குடிச்சிட்டு போய் சேரலான்னு இருக்கிறேன்.
என்ன உனக்கு சாகிறதே முடிவா? நல்லவளா வாழ்ந்து காட்டுடி. சும்மா நானும் தான் மருமகாரிகள்ட்ட சண்டை போடுவேன். இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டேன் அத்தா. அதை பண்ணலடி இதை அப்படியே குத்தம் குறை சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பேனே தவிர இந்த அதை கலந்து கொடுக்குறது இதை கலந்து கொடுக்குற வேலையெல்லாம் நமக்கு பிடிக்காது. கடைசி வரைக்கும் என்னைய கலையக்காரனே முடிவு பண்ணுற. அட ஏன் நீ வேற. நான் இப்போ திருந்திட்டேன் தான். திருந்தியே எனக்கு இப்படி கெட்ட பேராக வந்து அமையுது. நான் என்ன பண்ண சொல்ல சொல்லு. முன்னாடி நல்லவளாக இருந்திருக்கணும். முன்னாடி இருந்து இப்படித்தான் இருந்தேன், அப்புறம் இப்படித்தான். சரி விடு. ஆமாம், நீயும் வந்து திட்டிக்கிட்டு இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன் பேரனை தான் நீ தொப்புன்னு அப்படி போட போனியாம்ல, அப்புறம் உன் கூட நல்லா வந்து இங்கிட்டு பேச. சரி திட்டாத. எனக்கு என்ன வந்துச்சு திட்ட? நான் போவேன். உட்காரு தேசத்தோட பேசிக்கிட்டு இருப்போம். ஆமாம், இப்போல்லாம் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கல, கோங்கோமா வருது. நாளைக்கு இது வாரேன் போகிறேன். ம் ஏண்டி ஒரு முடக்கு தண்ணி கொடு, தண்ணி தெவிக்குது. ஆ சரி தே.
மேடம் என்ன வெறுத்து வெறிச்சு பாத்ரூம் பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்க? என்ன இடி ஒன்னதான் என்ன?
சேச்சே ஒன்றும் இல்லை கௌதம், அருவியோட குழந்தைய பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். பாவம் இல்லை, ஒரு வேளை கீழே போட்டிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் குழந்தை நிலைமை? இல்லை அருவி ரொம்ப அழுதா. அருவி வீட்டுக்கார அடிச்சு போட்டாராம் அவளை.
அப்படியா? கிருஷ்ணா சித்தப்பாவுக்கு அந்த அளவுக்குலாம் கோவம் வருதா? பாடுறா, நான் யோசிச்சே பார்க்கல.
ஆமாவா, அவ தான் சொல்றா.
என்ன அங்கிட்டு வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருக்க? அப்புறம் அதை யோசிச்சுட்டு இருந்தியா?
ஆமா கௌதம். ஆ கௌதம், அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன?
இவ்வளோ துணி இருக்கு, ஊற வச்சிருக்கேன், எப்போ துவைக்க போறேன்னு தெரில கௌதம்.
ஓ, இதான் உனக்கு பிரச்சனையா? நீ ஒரு பக்கெட் தானே ஊற வச்சிருக்க?
ஆமா, அப்புறம் அது மட்டும் என்ன கொஞ்சமா என்ன? நீ உன்னோட தான் அதில் இருக்கிறது அதிகமே, என்னோடது கூட கம்மி. நீ என்ன இங்கிட்டு போயிட்டு வந்து கழட்டிட்டு இன்னொரு ஷர்ட் போடுற, அங்கிட்டு போயிட்டு வந்து கழட்டிட்டு இன்னொரு ஷர்ட் போடுற, நினச்சி நேரம் கழட்டி கழட்டி போட்டுட்டு இருக்க. நான் நினச்சேன் ஆ டாக்டரே அதிகம் ஒர்க் பார்க்கக்கூடாதுன்னு வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ என்னடானா ஒரு நாளைக்கு ஒன்று போடு, இல்லை 2 நாளைக்கு ஒன்று போடு, டெய்லி ஒரு நாளைக்கு 10 போடுற.
இடி அதுக்காக என்ன போடக்கூடாதுன்றியா? எனக்கு லைட்டாக வேத்தா கூட பிடிக்காதுப்பா, அதனால தான் சேஞ்ச் பண்ணிடுவேன். சரி இப்போ என்ன உனக்கு? ஏன் இப்போ சவுண்ட் விட்டுட்டு இருக்கா? இரு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
பாத்தியா பாத்தியா, திருப்பியும் போற.
ஏ அப்புறம் இதோட துவைச்சிட்டு இருப்ப. இரு, ஷர்ட் மட்டும் கழட்டி போட்டு வரேன்.
ஏன்
நான் துவைக்க.
என்ன கௌதம் சொல்ற, நீயா?
ஆமாம், இப்போ பாரு தலைவர் இப்படி துவைக்கிறார் மட்டும் பாரு. உனக்கு இன்னைக்கு துவைக்கிற கற்றுக் கொடுக்குறேம்மா. நீலாம் என்ன துவைக்கிற? உனக்கு துவைக்க தான் தெரியுதா என்ன? அதுவும் இல்லை, ஏதோ உன் வாட்டுக்கு பண்ணிட்டு இருக்க. நல்லாவா துவைக்கிற? காலர்லலாம் அப்படியே அழுக்கு இருக்கு. இப்போ பாரு, துவைக்க சொல்லித்தரேன், அது மாதிரி துவைக்க கற்றுக்கோ. நான்
ஏய் ஓவரா பேசாத கருவாயா, உனக்கு என்ன துவைக்க தெரியும்னு பெரிய ஆளா வந்துட்டான். போயிடு பேசாம. நீ உனக்கு 2 வேளையும் எனக்கு ஆக்கிடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நானே பார்த்துக்கிறேன், நீ பாட்டு மூடிட்டு கிளம்பிடு.
சரி ஓகே, உனக்கே வேணாங்கும் போது நான் எதுக்கு? சரி, போயிட்டு வரேன்.
ம், நிஜமா உனக்கு துவைக்க தெரியுமா கௌதம்?
தெரியும்டி. உனக்கு இப்போ ஹெல்ப் வேணுமா வேணாமா?
சரி ஓகே, எனக்கு துவைக்க போர் அடிக்குது. சரி ஓகே, போயிட்டு வா, சீக்கிரம் வந்து துவ.
ஆ, அந்த பயம். வெயிட் பண்ண வரேன்.
சீக்கிரம் வா.
பாரேன்.
இந்த விளக்கு நான் எப்படி துவைக்கிறேன்னு தான் பார்ப்போமே. ரொம்ப சீன் போட்டு வாய் பேசிட்டு போறான்.